ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மகர ராசி நேயர்களுக்கான மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மே மாதத்தில் மகர ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும், அவர்களுக்கு இந்த மே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சிகளும் கிரக சேர்க்கைகளும் ஆனது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகிறது, இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நிகழ இருக்கின்றன, அந்த ஒரு சம்பவங்களானது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் வந்து இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகள் இவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல்களாக வந்து அமைய போகிறதா, இது போன்ற பல நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு விஷ்ணு பகவானை பிடிக்கும் அப்படின்னா விஷ்ணு பகவானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களை வந்து மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்களானது வந்து குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் இந்த மகர ராசினியர்கள் பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க இருக்கு அப்படின்றத முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் வந்து நடந்து அதை நீங்கள் வந்து சமாளித்து வரக்கூடிய ஒரு முன்னுதாரணமாக உங்களுக்கு இந்த வீடியோவானது அமையும். ஸோ அதனால் இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மே மாதத்தில் மகர ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர்களுக்கு எந்த ஒரு நிலையில் வந்து கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்கு, இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், ராகு மற்றும் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன், பாகிஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் உள்ளன. அதே போல் இந்த கிரக மாற்றங்களானது எப்பொழுதெல்லாம் வந்து மாறுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார்.
மனத்துணிவும் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் அதிகம் பெற்ற மகர ராசி என்பர்களே, நீங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பவர்கள். இந்த மாதத்தில் வீண் கவலைகள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகத்தை நீங்கள் காட்டுவீர்கள். பணவரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். உடைமைகளை வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக பாதுகாத்துக் கொள்வது அவசியம். தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் பண தேவையை சரிக்கட்ட நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண தேவையான பணிகளில் வந்து நீங்கள் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகங்கள் தொடர்பான வேலைகளில் அலைச்சல்களும் இருக்கும். ஆனால் செய்த வேலைக்கு நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். அவற்றை லாபமாக கையாண்டு சமாளிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை பேசாமல் இருப்பதன் மூலமாக ஒற்றுமைகளும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் செலுத்துவது நல்லது. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகளும் உண்டாகும். பெண்களுக்கு வ பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பயணங்களின் போது பொருட்களின் மீது கவனங்கள் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதங்களும் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு முயற்சிகளினுடைய பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கக்கூடிய எதிர்பார்த்த புகழ் பாராட்டும் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனங்கள் தேவை. சிலருக்கு இடமாற்றங்களும் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரும். மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. இந்த மே மாதத்தில் வீடு மனை வாங்க தடைகள், சுபகாரியங்கள் செய்வதற்கு தடை, நற்செயல்கள் எதுவும் செய்வதற்கும் தடையாக இருந்து வந்தது. இனி இந்த மே மாதமானது அது மாறும். அதேபோல் தாயாருடன் இருந்த மனக்கசப்புகளும் நீங்கும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் பிணக்குகள் நீங்கி புதிய விதமான ஒரு உறவுகள் உங்களுக்கு நீடிக்கும். வேலை வாய்ப்பில் இருந்த சுணக்கங்களும் மாறும். உங்களது வாக்கு வன் வன்மைகள் வந்து கூடும், தைரியங்களும் கூடும். பிள்ளைகளினுடைய வளர்ப்பின் போது கவனங்கள் தேவை. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் குறையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கவனங்கள் தேவை. வீண் வாக்குவாதங்களும் வேண்டாம். அதேபோல் நண்பர்கள் மூலம் அனுகூலங்களும் ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியுமே விமர்சனமும் செய்ய வேண்டாம். அதேபோல இந்த மாதத்துல தந்தையார் உடல்நிலை முன்னேற்றங்கள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றங்கள் வந்து செய்யும் போது கவனங்கள் தேவை. வேலை செய்யக்கூடிய இடங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து முதலீடும் செய்யவும். அதேபோல் தூங்க போகும் முன்பு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்கச் செல்லவும். அதேபோல் தேவையற்ற வீண் குழப்பங்கள் கற்பனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொள்ள வேண்டாம்.
பண வரவுகள் கணிசமாக உங்களுக்கு உயரும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற ஒரு மன உறுதிகள் உங்களிடையே ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். அதே போல சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவிகளும் கிடைக்கும். அதே நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களால் சிறு உபத்திரவங்களும் வந்து ஏற்படலாம். உறவினர்களுடைய வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதைகளும் கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்கள் ஒரு படி உயரும். உடல் நலனில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மேலுமே அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் மாறும். உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்புகளும் வந்து கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் வந்து ஏற்படும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் லாபங்கள் சுமாராக தான் கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியம் உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கும். கணவரினுடைய பாராட்டுகளும் கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகளும் கிடைக்கக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வீடு மனை வாங்கக்கூடிய தடை, சுபகாரியம் செய்வதற்கு தடை, இந்த மாதிரி நிறைய நற்செயல்கள் எது செய்வதற்காக இருந்தாலும் தடைகள் இருந்து வந்தன. அந்த தடைகளானது இனி வந்து மாறப்போகிறது. தாயாருடன் இருந்த மனக்கசப்புகளும் நீங்கும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள், பிணக்குகள் நீங்கி புதிய விதமான ஒரு உறவுகள் வந்து நீடிக்கும். வேலை வாய்ப்பில் இருந்த சுணக்கங்களும் மாறும். உங்களது வாக்கு வன்மைகளும் வந்து கூடும். தைரியங்களும் கூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் பிள்ளைகளினுடைய வளர்ப்பின் போது கவனங்கள் தேவை. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதேபோல் மாத்திரை செலவினங்கள் வந்து உங்களுக்கு குறையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கவனங்கள் தேவை. வீண் வாக்குவாதங்களும் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலங்களும் ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியுமே விமர்சனம் செய்ய வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தந்தையார் உடல்நிலைகள் முன்னேற்றங்கள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் பொழுது கவனங்கள் தேவை. வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதேபோல் பண விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யவும். அதேபோல் தூங்க போவதற்கு முன்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வந்து வணங்கி கொள்ளுங்கள். அதேபோல் தேவையற்ற இந்த வீண் குழப்பங்கள், கற்பனைகள்லாம் வந்து செய்து கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பாதிக்கக்கூடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அனாவசியமாக எதையுமே வந்து நினைத்து உங்களுடைய மனதை வந்து பார்த்திங்கன்னா அழுத்தத்திற்கு வந்து மன அழுத்தத்திற்கு வந்து ஏற்படுத்தாதீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனத்தையும் செலுத்துங்கள். மேலும் பரிகாரமாக பிரதோஷ காலத்தில் சிவனையும் நந்தியையும் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். எதிலும் வெற்றிகள் உண்டாகும். மன நிம்மதியும் ஏற்படும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்துக்கோங்க. இதனுடன் சேர்த்து விஷ்ணு பகவானையும் வந்து பார்த்திங்கன்னா வணங்கிக்கோங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தை வந்து தவறாமல் அனைவரும் செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.